மேற்கு தொடர்ச்சி மலை தொடர். மேற்கு தொடர்ச்சி மலை தொடரில் இந்த மேகம் போர்த்திய மலை உச்சி கண்ணுக்கு இனிதாக காட்சியளிக்கக்கூடிய அந்த மேகம் தவழும் கொடை மலையோட ஒரு பகுதி தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த பகுதி. இது உயரமான ஒரு சிகரம். கொடைமலையிலே மிக உயரமான ஒரு சிகரத்திலிருந்து எதிர்மலையை பார்த்துட்ருக்கோம். மேகங்கள் நன்றாக துயில் துயிலும் ஒரு அழகிய இடம். அதை நோக்கிய ஒரு அட்வென்ச்சர் ட்ரக். இந்த பகுதியை பற்றி சொல்லணுன்னா, இது வந்து கொடைக்கானல் நுழைவாயில் இருக்கக்கூடிய பெருமாள் மலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மலைத்தொடரில் அருகாமையில் இருக்கக்கூடிய உப்புப்பாறை மெத்து, உப்புப்பாறை மெத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமத்திலிருந்து கொஞ்சம் மேல் நோக்கி போனோன்னா அதோட மலை உச்சி, அந்த மலை உச்சி அடைஞ்சோன்னா இந்த பகுதி தான் அந்த இயற்கை சூழ்ந்த இந்த மலைத்தொடர்களை நம்ம பார்த்த அந்த அழகிய ஒரு இடமா இருக்கக்கூடியது. ஒரு டயரிங்கான ஒரு நடை பயிற்சி தான் கொண்டு போக முடியும். ஓரளவுக்கு அதோட உச்சி பகுதியை அடைஞ்சோன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு இயற்கையான ஒரு அழகான இந்த மாதிரியான கோரை பொருட்கள் கோரை பொருட்கள் அந்த மலை முழுவதுமே இருக்கிறத காண முடியுது.
ஓகே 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 போட்டோம்.
இந்த பாறை மீது முளைத்துள்ள இந்த கோரை பொருட்கள் நமக்கு தண்ணீர் தருது அப்படின்னு சொன்னால் எத்தனை பேர் ஏற்றுக்குவீங்கன்னு தெரியல. இப்போ முற்றிலுமாக அந்த மலை உச்சி அடைஞ்சாச்சு. அந்த மலை உச்சியிலிருந்து அந்த தரையில் எவ்வளோ டெப்த்துன்னு பார்க்குறதுக்கு அங்கே பா பார்க்கக்கூடிய வாகனம் தெரியுது. மேலும் இதில் உயரச் செல்லும் அந்த மேகக்கூட்டம் சூரியனை மிக அருகாமையில் காமிக்கக்கூடிய ஒரு காட்சி. இயற்கை எழில் சூழ்ந்து மிக ரம்மியமாக இருக்குது. இதை நோக்கி நம்ம இறங்குறப்போ அந்த மலை முழுவதுமாகவே இந்த கோரை பொருட்கள் இருக்கிறத பார்க்குறோம். இந்த மலை உச்சியில் விழக்கூடிய மழை நீராகப்பட்டது இதுபோல் ஒரு ஈரத்தன்மையாக இந்த கோர்கை பொருட்கள் வந்து சேகரித்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணுறது ஒரு இயற்கை தகவமைப்பு. இந்த பாறையில் இருக்கக்கூடிய இந்த நீர் திவலைகள், இந்த நீர் திவ திவலைகளாகப்பட்டது அந்த மழை நீரை சேகரித்து வச்சிடுறது. இதுபோல் இந்த பஞ்சு போல் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் நீங்கள் பார்க்கலாம்.
மெது மெதுவாக ரிலீஸ் ஆகி இது மாதிரி ஈரப்பதமாக காணப்படுது. ஒவ்வொரு சிறு சிறு பஞ்சு போன்ற இந்த கோரைப்பொருட்கள், பூஞ்சைகள் இது பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு தண்ணீரை சேகரிச்சிருக்கு பார்த்தீங்களா. இவை ஒட்டுமொத்தமாக சேரும்போது நீரோடைகளாக இந்த மாதிரி உருமாறுது. இந்த நீரோடைகள் ஒன்று இதுபோல் பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடியது இது போன்ற ஒரு நீர்வீழ்ச்சியாக அடுத்த கட்ட பரிணாமத்துக்கு அது போகுது. இதுபோன்று ஆங்காங்கே சேரக்கூடிய அந்த சிறு சிறு நீர்வீழ்ச்சிகள் ஒன்று சேரும்போது ஒரு நீர் பெருக்கெடுத்து ஓடும் ஒரு ஆறாக உருமாறுகிறது. இந்த காட்சியை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இது போன்ற மொத்தமாக தண்ணி சேரும்போது ஒரு அகலமான ஒரு ஆறு, ஒரு நதி போல் உருவாகி நீண்ட தூரம் பயணித்து தரைத்தளங்களுக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கும் உள்ளூர் மலைத்தளங்களில் இருக்க மக்களுக்கும் ஒரு பெரிய நீதாரமாக விளங்கக்கூடிய ஒரு இயற்கை தகவமைப்பு தான் இந்த காணொலியில் பார்த்துருக்கோம் நண்பர்களே. இது போன்ற மேலும் பல செய்திகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். கோடை ஸ்மைலுக்காக உங்கள் அன்பு அப்பாஸ்.